அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம ஒரு காணொலி போட்டோம், பசங்களை வந்து ஃபீஸ் கட்டினவங்களை கீழே மேலேயும் ஃபீஸ் கட்டாதவங்களை தரையிலையும் உட்கார வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஃபேன் இல்லை, டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லை ஒரு ஸ்கூல்லன்னு சொல்லிட்டு போட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா வேலைகளும் நடக்க ஆரம்பிச்சுன்றது ஆரம்பிச்சிச்சுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அடுத்ததாக நம்ம ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் வருவோம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட் என்ன நிர்ணயித்திருக்கிறார்களோ அந்த ஃபீஸ் தான் வாங்கணும். இத்தனை மாணவர்களுக்கு இத்தனை ஆசிரியர்கள் இருக்கணும். கழிப்படை கழிப்பறை வந்து சுத்தம் செய்யக்கூடிய பணியாளர்கள் நிச்சயமா தேவை. அதே நேரத்தில் நம்ம வைத்த கோரிக்கையை உடனடியாக ஏற்று அந்த செயல்பாடுகள் செய்த அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு நிச்சயமாகவே நெஞ்சார்ந்த நன்றி. நேற்று அந்த சம்பவம் முடிஞ்சிச்சு, கடந்து போவோம். அடுத்தது நேற்று ஒரு பேருந்து மதுராந்தகத்துலேருந்து வந்துட்டு இருக்கும்போது சித்தாமூர்லேருந்து அந்த பேருந்து வருது, லைட்டே இல்லை. ஆச்சரியமா என்னடா இது லைட் எரியாம ஒரு பேருந்து பயணமான்னு சொல்லிட்டு உள்ள பார்த்தா உள்ள பேசஞ்சர் இல்லை. ஆனா டிரைவர் கண்டக்டர் மட்டும் இருக்காங்க. டிரைவர் வந்து கமால் பாஷா, கண்டக்டர் மணி. நான் பாக்குறேன், பார்த்துட்டு கடந்து போயிட்டேன். ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டேன். போயிட்டு என்னவோ தோணுச்சு, முதுகரை கிட்ட பார்த்தது, முதுகரையா மாம்பாக்கமா தெரியல, பார்த்தது திரும்ப போயிட்டேன். போயிட்டு எனக்கு மறுபடியும் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகுது, இந்த பேருந்து போயிட்டு வேற யாரையாவது இடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னா என்ன ஆகுது சூழல், அந்த குடும்பம் என்ன ஆகுது அப்படின்றதுக்காக திரும்பி வரேன். திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அந்த பேருந்து வேகமாக போயிட்டு இருக்கு. அதை ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன் அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நீங்கள் லைட் ஏரியாத வாகனத்தை ஓட்டிட்டு போறீங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, உள்ள பேசஞ்சர் இல்லைன்றாரு. உள்ள இருக்க பேசஞ்சரை பற்றி கவலை இல்லை, ரோட்ல ஆயிரக்கணக்கான நபர்கள் டூ வீலர்லையும் கார்லையும் நடந்தும் போயிட்டு இருக்காங்க. லைட் இல்லைன்னும் போது வாகனம் வர்றதே அவங்களுக்கு தெரியாது. இரவு நேரம், பகல் நேரமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, இரவு நேரம், இரவு நேரத்தில் இந்த வாகனம் போகக்கூடாது சார், நீங்கள் தயவுசெய்து ஓரம் கட்டுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஓரம் கட்டி வண்டியை நிறுத்தி ஆஃப் பண்ண வச்சுட்டேன். வண்டியை நிறுத்திட்டாங்க, முடிஞ்சிருச்சு. தயவுசெய்து வாகனத்தை எடுக்காதீங்க, நாளை காலைல எடுங்கன்னு சொல்லிட்டு பஸ் டிப்போக்கு போகிறேன். பஸ் டிப்போக்கு போயிட்டு இதை சொல்கிறேன். ஏன்னா நமக்கு மனசு கேட்கல. இவங்க அதுக்கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்கா ஒரு அசம்பாவிதம் நடந்து T twenty one bus, T twenty ஒன்ற பஸ்ஸு, டி செவன் அதெல்லாம் வருது இல்லையா, அது மாதிரி டி டுவெண்ட்டி ஒன் அந்த பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு கா பத்து நிமிஷம் அந்த டிப்போக்கு போகிறதுக்கு எனக்கு டைமிங் ஒரு முக்கால் மணி நேரம் வேஸ்ட் எனக்கு. இருந்தாலும் வேஸ்ட் இல்லை, யூஸ் ஆச்சு, மக்களுக்கு நல்லதாக இருக்கணுன்றதுனால அந்த வேலையை செஞ்சோம். டிப்போக்கு போயிட்டு கேட்டோம்னா டிப்போவில் ஒரு அதிகாரியோட நம்பர் வாங்கி பேசுகிறோம். அந்த அதிகாரி இப்போ என்ன பண்ணும் உங்களுக்குன்னு கேட்குறாரு. அந்த காணொலியை நான் இப்போ இதில் போடுறேன், நீங்கள் கேளுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
என் பேர் அகமது ரியாஸ். நாங்கள் செய்யூரில் இருக்கேன். மதுராந்தகத்துலேருந்து செய்யூர் நோக்கி போயிட்டு இருக்கும்போது முதுகரை கிட்ட ஒரு வண்டி வருது.
சரிங்க.
சடன் பிரேக் அடித்தேன், இல்லைன்னா அந்த பஸ்ஸில் விட்டுருப்பேன்.
சரிங்க.
என்னன்னா லைட்டே எரியல ஃப்ரண்ட்டில்.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறமா திரும்பி நான் வந்து போயிட்டேன். சரி வேணாம் அப்படின்னு போயிட்டேன். போனதுக்கப்புறமா யோசித்தேன், வேற யாராவது வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்கன்னா என்ன ஆகுதுன்றதுனால வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் நிறுத்தியிருக்கேன் வண்டியை.
சரிங்க. ம். சரிங்க.
பேசஞ்சர் உள்ளே இல்லை,
சரிங்க.
லை ஹெட்லைட்டே எரியாமல் வருதுங்க வண்டி.
வண்டி எங்கே போகுது சார்? மதுராந்தகம் போகுதுங்களா இல்லை எங்கே போகுதுங்க?
வண்டி மதுராந்தகத்துக்கு டிப்போக்கு போகுதுங்க.
வண்டி நம்பர் சார், வண்டி number sir.
T N twenty one N one five zero சிக்ஸ்ண்ணா, one five zero six அது நல்லா தெரியும்.
ah.
டி டுவெண்ட்டி ஒன் வண்டி.
ஒன் ஒன் டி டுவெண்ட்டி ஒன்ங்களா? ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸுங்களா?
ஆமாம், one five zero six T twenty one. நான் என்ன கேட்குறேன், டிரைவர் மேலே கண்டக்டர் மேலே எனக்கு கோபம் கிடையாது, அவங்கள இது பண்ணலாம் கிடையாது. ஒரே ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன்.
சரிங்க.
அந்த வண்டி இரவில் அந்த இடத்துலேருந்து நகர வேண்டாம் தயவு செய்து.
சொல்லுங்கள் சார்.
பகல் நேரத்தில் வண்டி வந்ததுன்னா பிரச்சனை இல்லை, தெரியும் வண்டி வருதுன்னு சொல்லிட்டு.
சரிங்க.
இரவில் வரக்கூடியவர்கள் யாராவது வந்து மோதி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும்.
சரிங்க.
அதனால் அந்த வண்டியை அங்கேயே நிறுத்தி வச்சு, நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லலை இதை, அந்த வண்டியை அங்கேயே நிறுத்தி வச்சு தயவு செய்து காலையில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க.
சரிங்க.
இரவில் அந்த பயணன்றது ஆபத்தான பயணமாக இருக்கும். ஒரு கிலோமீட்டர் தான் ரெண்டு கிலோமீட்டர் தான் சொல்கிறோம், வீட்டுக்கு போகிறதுக்கு பத்து அடி தூரத்தில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது.
சரிங்க சார். இல்லை இல்லை, வண்டி இப்போ என்ன இப்போ வண்டி இப்போ என்ன சொல்ல வரீங்க?
அதனால் இதை என்னங்க, வண்டியில் லைட் எரியலைங்க, ஹெட்லைட் எரியலைங்க, வண்டி பிரயாணம் பண்ணுறது நல்லா இல்லை இல்லைங்க.
வண்டியில் லைட் எரியலைன்றீங்க. சரி.
அது
சரி சரிங்க. நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் ஆமாம்.
அதை தான் சொல்கிறேன் இப்போ. அந்த ஆடியோ கேட்டிங்களா?
நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன்.
ரைட்.
ரைட்.
கேட்டீங்க. அந்த ஆடியோவில் அவர் அவர் அந்த டிரைவருக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்தாரா ஃபோன் பண்ணி? அதெல்லாம் கிடையாது. எவன் ஃபோன் பண்ணா நீ வண்டி எடுத்துட்டு வான்னு சொன்னாரா, இல்லைன்னா இந்த டிரைவர் கண்டக்டரே எடுத்துட்டு போனாங்களான்றது தெரியல. இதை வந்து அதிகாரிகள் ஆராய்ந்து நான் திரும்ப ரிட்டர்ன் பண்ணணுன்றது என்னோட கோரிக்கை. எதுக்கு சொல்ல வரேன்னு கேளுங்க. திரும்ப வரும்போது தான் அந்த வண்டி இருக்கான்னு டிப்போவில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரும்போது தான் அந்த வண்டி இருக்கான்னு பார்க்குறேன், வண்டி இல்லை. அப்போ அந்த ஆடியோவில் கேட்டீங்க இல்லையா, அந்த அதிகார தோரணையில் பேசிய அந்த வாய்ஸு என்ன சொல்லியிருக்கோன்றது எங்களோட கருத்தா இருக்கு. என்ன, நீ பார்த்துக்கலாம், நீ வண்டி எடுத்துட்டு டிப்போக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலாக இருந்திருக்கும். அதன் விளைவு இந்த டிரைவரும் கண்டக்டரும் வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க. நாம ரொம்ப ஹம்பிளாக சொன்னோம், சார் இந்த வண்டி எடுத்துட்டு போனால் ஆபத்து தானே சார், உண்மையா இல்லையான்னு அவர் வாயால் ஒத்துக்க வைக்கிறோம். அந்த டிரைவர் கமால் பாஷா அவரும் ஒத்துக்கிறாரு, ஆமாங்க தப்பு தாங்க, நாங்கள் வண்டி எடுக்கலைங்க, காலையில் எடுக்கிறேங்கன்னு சொல்றாரு. ஆனா உயர் அதிகாரிகள் கொடுத்த அழுத்தமா என்னன்னு தெரியல, மதுராந்தகம் டிப்போல பஸ் கேவலமா இருக்கு. எல்லா பஸ்ஸும் கண்ணாடி உடஞ்சி, ஸ்டெப்பு உடஞ்சி, கைப்பிடி இல்லாம ஆபத்தான பயணங்கள் மக்கள் மேற்கொள்றாங்க. இது ரொம்ப அச்சமான ஒரு சூழல் தான் இருக்கு. பேருந்தில் செல்லக்கூடிய பயணிகளுக்கும் ஒரு ஆபத்து இருக்கு. பேருந்து வந்து என்ன எஃப்சி பாஸ் பண்ணியிருக்காங்களா, இன்சூரன்ஸ் இருக்கா, எதுவுமே தெரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. இது இந்த வண்டியோடைய நம்பரை நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கோம்.
கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்ணுறோம் மேலே. அந்த அதிகாரி திமிராக பேசிய அதிகாரி ஒருவே எங்ககிட்ட சொல்லிட்டாரு, நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு. பார்த்துக்குறோன்னா அந்த வண்டியை எடுத்துருக்க கூடாதுல்ல. திரும்பி வரும்போது அந்த இடத்துல வண்டி இல்லைல்ல அப்படின்னா யார் கொடுத்த தைரியத்தில் டிரைவரும் கண்டக்டரும் அந்த வண்டியை எடுத்தாங்க தெரியணும். இல்லை அந்த டிரைவரும் கண்டக்டர் வண்டியை எடுத்தாங்கன்னா அதற்கான தண்டனை அவர்கள் அனுபவிக்கணும். லைட் இல்லாமல் ஒரு வாகனம் ஓட்டுவது சட்டப்பிரகாரம் குற்றம். ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரியே நிறுத்திட்டேன். அந்த நிறுத்தின வாகனம் திரும்ப போனது யாருடைய தூண்டுதல்ன்றது தெரியல, யாருடைய தைரியன்றது தெரியல, இல்லை தன்னம்பிக்கையா எடுத்துட்டு போனாங்களா? ஆப்போசிட்ல வர்றவன் அடிபட்டு செத்து போயிருந்தா அந்த குடும்பத்துக்கு என்ன சூழல்? இது எல்லாத்தையும் விளக்கி சொல்லியும் அவர் எடுத்துட்டு போனாருன்னா என்ன மாதிரியான சூழல் அவர்களுக்கு இருந்துன்றது தெரியல. நிச்சயமா இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதற்கு மனு கொடுக்க போறோம். அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கணும். இல்லை என்றால் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை நிச்சயமாக சந்திப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த லெவலுக்கும் போய் மக்களுக்காக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக போராடுவோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமைகளை. மற்ற சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.